நான் தான் ரன் கொண்டு வந்துட்டானே.
வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கான்னு தெரியல, ஒரே நிமிஷம். ஓகே, ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு. என்னதான் தெரியல, வாழ்க்கையில் வந்து நம்ம நினைக்கிற டீம் என்றைக்குமே ஜெயிக்க மாட்டேங்குது. பெரும் வேதனையாக இருக்குது. சென்னைக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன்னா இப்போ மன வேதனையாக இருக்குங்க, ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. ஆர்சிபி தோக்கணும்னு நினச்சிட்டு இருந்தா சென்னை தான் உள்ளே வர முடியலை. ஆர்சிபியாவது தோத்துடணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஆர்சிபியும் ஜெயிச்சிட்டாங்க. சும்மாவே அவங்க அவங்களுடைய அலப்பறையை தாங்க முடியாது. ஆனால் வேதனையாக இருக்குங்க, மனசு ரொம்ப இதாக இருக்குங்க, ரொம்பவே கஷ்டமாக இருக்குங்க. ஏன் தான் நான் இப்படி இருக்கேன், ஏன் இந்த மாதிரி நான் இருக்கேன் அப்படின்னு எனக்கு தெரியலை. ஆர்சிபி தோக்கணும்னு நினச்சி நினச்சி அவங்கள நம்மளே ஜெயிக்க வச்சிட்டோமே அப்படிங்கிறது தான் பெரும் வேதனையாக இருக்குங்க. எங்க இப்படிலாம் சொல்லுவேன் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்களாங்க? நான் வந்து அந்த அணி இல்லைங்க, இப்படி சொல்லக்கூடிய அணி இல்லைங்க. நான் தீவிர பயங்கரமான ஆர்சிபியோட ரசிகங்க. உண்மையில என்னால் எதுவுமே சொல்ல முடியலங்க. நான் பெரும் ஆனந்தத்தில் இருக்கேன், பெரும் உச்சகட்ட ஆனந்தத்தில் இருக்கேங்க. நான் ரொம்பவே கொண்டாடுறேன். RCB win, RCB win. ஐயோ கடவுளே, நம்பவே முடியலடா சாமி. ஐயோ, எத்தனை வருட கனவுடா, 18 வருடத்துக்கு அப்புறம் இப்போ நிறைவேறுக்குது இருக்குதுலாம் ரொம்பவே சாதாரண விஷயமே இல்லைங்க, ரொம்பவே சாதாரண விஷயமே இல்லைங்க. இது பெரிய அசாதாரண ஒரு விஷயங்க. வரலாறுல பதிக்கப்பட்டுட்டுங்க ஆர்சிபியோட பேரு, ஆர்சிபியோட பேரு. ஐயா, மேட்ச் பார்த்துட்டு இருந்தேங்க. விராட் கோலி அந்த கண்ணு கலங்குது, ஏபிடி வில்லியர்ஸோட எதிர்பார்ப்பு. ஐயோ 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 ஐயோ, இது தாண்டா மேட்ச். நமக்கு எவ்வளவு பாடங்கள், எவ்வளவு வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டப்பட்டிருந்தாலும் சரி, எத்தனை முறை தோத்தாலும் சரி, நீங்க கண்டிப்பா ஜெயிப்பீங்க அப்படிங்கிறது இந்த மேட்ச் மூலம் நமக்கு நிரூபணம் பண்ணி காட்டியிருக்காங்க. மிகவும் மிகவும் சந்தோஷமான ஒரு தருணங்க. ஐயோ, ஆர்சிபி ஆர்சிபி ஆர்சிபி. 18 வருஷமா ஒருத்தன் உண்மையா உழைச்சு இப்ப கப்பு வாங்க போறான்டா. இது தாண்டா மாசு, இது தாண்டா வேற லெவல், இதுதான் இதுதான் இதுதான். இது போல வெற்றியை எவனாலுமே கொண்ட முடியாதுன்னா 5 கப்பு இருந்த 6 கப்பு இல்லை. ஆனா நீங்க கூட இந்த சந்தோஷத்தை பெற முடியாது. நாங்க பெற இந்த சந்தோஷத்தை உங்களால பெறவே முடியாது அப்படிங்கிறது தான் உங்களுக்கு நான் இது சொல்ல வரேன். 18 வருஷமா தோத்து, அதாவது 17 வருஷம் தோத்து 18வது முறையில நாங்க கப்படிச்சு காட்டுறோம். அதுதான் வெற்றி. 1000 முறை தோல்வி அடைந்து வின் ஒரே முறை ஜெயித்தவன் அப்படிங்கிற ஒரு பழமொழிக்கு உரியதா ஆர்சிபி வின் பண்ணி amazing moment of all RCB fan. ஐயா, ஐயா, நெஞ்சு வலிலாம் வரணும் அப்படின்னு நான் நினைக்க மாட்டேங்க. வந்துருமோன்னு பயமா இருக்கு. அவ்வளவு மனசு சந்தோஷமா இருக்குங்க. மனசு அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. அதாவது மக்களை, நீங்க வந்து இந்த விதத்துல நீங்க ஒரே ஒரு விதத்தை மட்டும் தெளிவா புரிஞ்சுக்கோங்க. தொடர் முயற்சி நிச்சயம் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் உங்களுக்கு வெற்றியை தரும். நீங்க எந்த விதத்துல தீவிரமா லாயலா இருக்கீங்களோ அதுதான் உங்களுக்கு முக்கியம். அதை நீங்க இருந்தாலே இந்த மாதிரியான வெற்றி யாருமே கொண்டாட முடியாதுங்க. நாங்க கொண்டாடுற இந்த வெற்றியை எந்த டீமும் இதுக்கு முன்னாடி கொண்டாடி இருக்கவே முடியாது. விராட் கோலி அழுதாரு பாத்தீங்களா, எவ்வளவு அழுக. அதுல வேற ப்ரோமோ வேற காட்டினாங்க. விராட் கோலி இத்தனை முறையா விளையாண்டு உழைச்சி, ஐயோ விராட் கோலிக்காக இப்போ விராட் கோலி கப்பை கையில தூக்க போறாருங்க. படிதார், கேப்டன் படிதார் அப்படிங்கிறவர் வந்து நார்மல் இல்லை, அவர் வெறும் எங்களுக்கான லக்கி சாம் அப்படிங்கிறது இந்த வருஷம் நிரூபணம் பண்ணி காட்டியிருக்காரு. ரொம்பவே சந்தோஷமா இருக்குங்க. எனக்கு என்ன சொல்லணும்னு தெரியலங்க. உண்மையில நான் இப்போ அந்த லைவ்ல நான் பார்த்துட்டு இருந்தா நான் அழுது தொலைச்சிருவேன், ஆடி குதிச்சிருவேன், எல்லாமே பண்ணுவேன். நான் இப்போ உங்களுக்கு என்னுடைய ரியாக்ஷன் என்னன்னு காட்டுறதுக்காக தான் வந்திருக்கேன். மிகவும் மகிழ்ச்சியா இருக்குங்க. வாழ்க்கையில தோத்து போன எல்லாருக்குமே சரி, இது உங்களுக்கு பெரிய ஒரு பாடம். நிச்சயமா சொல்றேன், ஆர்சிபி ஃபேன்களுக்கு நான் வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் சொல்லி ஆகணும். என்னன்னா, ஆர்சிபி ஃபேன் அவன் வந்து எதுக்கு ஆர்சிபி ஃபேனா இருப்பான்னா, லைஃப்ல தோத்துருப்பான், அதாவது பிடிச்ச வேலை இருக்காம இருக்கும், லவ்ல தோத்துருப்பான். அப்ப வாழ்க்கையில ஏதாவது ஒரு தோல்வி அடைந்தவன் தான், தோல்வி அடைந்து தோல்வி அடைந்து இருக்கிறவன் தான் ஆர்சிபி ஃபேனா அதிகமாகவே இருக்கிறாங்க. அவங்களுக்கு தான் நம்ம ஆர்சிபி நமக்கு வந்து நிரூபணம் பண்ணியிருக்குங்க, ஒரு சமர்ப்பணம் பண்ணியிருக்கு. வெற்றி அடைய முடியும் நம்மளாலையும். இனிமையும் நம்ம வாழ்க்கையில நம்மளும் தோண்டு போகவே கூடாதுங்க. வாழ்வினா ஒரு நாள் கண்டிப்பா வெற்றி அடைய தான் போறோம் அப்படிங்கிறத தெரிஞ்சு தினமும் முயற்சி பண்ணி உங்களுடைய கனவும் சரி எல்லாத்தையும் நிறைவேற்றுங்க. இதுதான் மோட்டிவேஷனல் இன்ஸ்பிரேஷன் எல்லாமே அப்படிங்கிறத நான் ரொம்பவே சந்தோஷமா வெளிப்படுத்திக்கிறேன். இது வந்து அந்த நாடியோட அந்த ஐகானிக் அந்த மாதிரியான ஒரு விஷயம். RCB மிகவும் சந்தோஷம், மிகவும் சந்தோஷம், மிகவும் சந்தோஷங்க. இது போதும், இது போதும். ஒரே ஒரே கப்பு தான். மாச பாத்தீங்களாங்க?